ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோவும் இது கூடவே இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். எல்லோரும் சாமி கும்பிட்றதுக்கு தானே கோயிலுக்கு போவோம். ஆனால் இந்த கோயிலுக்கு வேறு ஒரு விஷயத்துக்காகவும் வராங்க நிறைய பேர். அது என்னங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நாங்கள் வந்து போயிட்டுருக்கிறது ஆந்திரா சைட் போய்கிட்டு இருக்கிறோம். இந்த பார்டரில், ஆந்திரா தமிழ்நாடு பார்டரில் வந்து ஒருத்தர் ஃப்ரூட்ஸ் விற்றுட்டு இருந்தார். அந்த இடம் வந்து போகிறவங்க வரவங்க வாங்குவாங்கங்கிறதுனால அந்த இடத்துல கரெக்டாக அவர் வச்சுருந்தார். கொய்யாப்பழம், சீத்தாப்பழம்லாம் பார்த்திங்கன்னா செம்ம சைஸாக இருந்துச்சு, பெருசு பெருசாக இருந்துச்சு. சீத்தாப்பழம்லாம் பாருங்களேன், கைக்குள்ளேயே கொள்ளல, அந்த அளவுக்கு பெருசாக இருந்துச்சு. அதே போல் வாட்டர் ஆப்பிள் வச்சுருந்தார், மாதுளை, ட்ராகன் ஃப்ரூட் எல்லாமே வச்சுருந்தார். ஆனால் இந்த ஃப்ரூட்ஸ் விற்கிற அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய மரம் இருந்துச்சு. நான் எதேச்சும் அப்படி நிமிர்ந்து பார்த்தா அந்த மரம் ஃபுல்லாக குரங்குங்க இருந்துச்சு. ஷார்ட்ஸில் கூட உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். இது அவ்வளோ குரங்கு இருந்துச்சு, எல்லாம் பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்ததுங்க. அவர் காலையிலேருந்து எடுத்து சாப்பிட்டுட்டு தான் இருக்குதுங்க, நான் அப்பப்போ விரட்டி விரட்டி விட்டுட்டு விற்றுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அவர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நான் போய் க வண்டியில் வச்சுட்டு வரேன் ஃப்ரூட்ஸன்னுட்டு போனார். நான் சொன்னேன், அப்பயே வேண்டாம், என்கிட்ட கொடுங்க, நானே எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லைம்மா நான் வச்சுட்டு வரேன்ட்டு போனார். சரி அவர் போகிறாரே, ஏதாவது ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு போகுதுங்கன்னு சொல்லிட்டு நான் நின்றுட்டு இருந்தேன். கரெக்டாக அதே மாதிரி அவர் அந்தண்ட நவந்தானே குடு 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 குடுன்னு மேலேருந்து ஓடி வந்து ட்ராகன் ஃப்ரூட்டில் தான் ஃபஸ்ட்டு கை வச்சுதுங்க. அதுக்குள்ளே நான் சொ எனக்கு பயம் வேறு, அதை விரட்டணும்னா எனக்கு பயமாக இருந்துச்சு. எப்படி விரட்டுறதுன்னு தெரில. நான் போ போன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்புறமா அவர் வந்து ஓடி வந்துட்டார். ஓடி வந்து ஒரு கம்பு ஒன்று வச்சுருந்தார். அதை வச்சு சும்மா கீழே தட்டினார். கீழே தட்டினோடனே அது குடு குடுன்னு ஓடி போயிடுச்சு. அதோட நான் வந்துட்டோம் நாங்கள் அங்கேருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா சித்தூர் பக்கத்தில் தான் இந்த இடத்துக்கு போகிறோம். நாங்கள் போகிற இடத்துக்கு பேர் வந்து காணிப்பாக்கம். அங்கே வந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, அதுக்கு போகலான்னு சொல்லி தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு சித்தூர்லேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. நான் இப்போ வந்து பார்டர் தாண்டி உள்ளே போயிட்டுருக்குறோம். சுற்றி பார்த்திங்கன்னா நல்ல மரம், ஒரு என்ன சொல்ற ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு இடம். காணிப்பாக்கத்தில் வந்து ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அது ஒரு சுயம்புவாக இருப்பாராம் அங்கே விநாயகர். நான் இதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். தம்பு அப்பாவுக்கு இது செகண்ட் டைம். ஆனால் இங்கே சின்ன வயசில் போனது. போகிற வழியில் அந்த போகிறதுக்கான வழி எத்தனை கிலோமீட்டர் இருக்குது எல்லாமே போர்டு வச்சுருக்குறாங்க அந்த கோயிலுக்கு. அந்த கோயிலில் வந்து அந்த சுயம்புவாக இருக்கிற அந்த விநாயகரோட படமும் இருக்குது. அந்த அதை உள்ளே வந்து கோயிலில் அலோவ் பண்ணல எங்களை. வீடியோ ஃபோட்டோஸ் முதல்ல மொபைலே அலௌடு இல்லை. அதனால இந்த போர்டில் இருக்கிற விநாயகரை அவங்களுக்கு காமிச்சிடுறேன். இது மாதிரி தான் இருக்கிறாரு உள்ள அவர். கொஞ்சம் தூரம் போனால் ரோடு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோடு போடுறாங்க போல இருக்குது. அதனால் பயங்கர புழுதி. அந்த மரத்து மேலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ புழுதி இருக்குதுன்னு. அதனால் கிளாஸ்லாம் இறக்கி விட முடியாது, எல்லாம் ஏற்றி விட்டுட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு ரோடு போட்டுட்ருக்கிறதுனால.
அங்கே வந்து வழி வந்து நீங்கள் யாரையும் நின்று கேட்டு போகணுங்கிற அவசியமே இல்லை. அழகாக அங்கே போர்டு அங்கங்கே வச்சுருக்குறாங்க. அதனால் நீங்கள் அதை பார்த்துட்டே நீட்டாக போயிடலாம். கரெக்டாக அந்த ஃபாலோ பண்ணி போனோம்னா கோயிலுக்கு போயிடலாம். ஆனால் வந்து அங்கே நெருங்க நெருங்க அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மழை இருந்துச்சு. வெயில் செம்ம வெயிலாக இருந்துச்சு. அந்த மலையெல்லாம் வந்து வெறும் பாறைங்க தான் இருந்தது, மரம் இருந்ததை விட. அதனால் ஒரே வெயில் பயங்கரமாக தெரிஞ்சுது அங்கே. நம்ம இங்கே இருந்துட்டு அங்கே போகிறப்ப அங்கே வெயில் ஜாஸ்தியாக தெரிஞ்சுது. இந்த கோயிலில் வந்து விநாயகர் வந்து சுயம்புவாக இருக்கிறது ஒரு விசேஷம்னா, இன்னொரு விஷயமும் அங்கே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குது. நான் கோயில்கிட்ட நெருங்கின பிறகு அதை காட்டுறேன் உங்களுக்கு. கோயிலுக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆர்ச் மாரி அங்கே வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த வேலை நடந்துகிட்ருக்குது. அதுக்கு மேலேயும் பாருங்கள், அந்த விநாயகரோட உருவம் வந்து வச்சிட்ருக்குறாங்க. அது பக்கத்துலேயே வந்து நமக்கு போகிறதுக்கு ஒரு பாத்து இருக்குது. அது வழியாக நம்ம போயிடலாம் உள்ளே. போன பிறகு அந்த கோயில் இது ஸ்டார்ட் ஆகிற அந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நடுவில் அழகாக மரம்லாம் வச்சு நல்லா நீட்டாக வச்சுருக்குறாங்க. நம்ம போனோம்னா அங்கேயே வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த பஸ் ஸ்டாப்கிட்டே நம்ம நிறுத்திக்கிறதுனால நிறுத்திக்கலாம். இல்லை லெஃப்ட் சைடில் வந்து இப்போ கார் பார்க்கிங்க்குன்னு கொஞ்சம் தூரம் அப்படி உள்ளே போனோம்னா நிறைய கார் பார்க்கிங் ஏரியா இருக்குது. இந்த ஸ்டாப் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெஹிக்கிள் பூஜா பிளேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு பிள்ளையார் இருக்கார். அங்கே போய் புது வண்டி வாங்குறவங்கெல்லாம் அங்கே போகிறாங்க. அங்கே போனோடனே அவங்களே டக்குன்னு வராங்க, பட்டையை போடுறாங்க, பூட்டெல்லாம் வைக்கிறாங்க, வண்டிக்கு என்னென்ன செய்யணுமோ கிடுகிடுகிடுன்னு அவங்களே செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு ஐயர், அப்புறம் ஒரு நாதஸ்வரம் வாசிக்கிறவர், அப்புறம் ஒருத்தர் வந்து கூட ஒருத்தர் வராரு. அவர் தான் வந்து இந்த மாதிரி எலுமிச்சம்பழம்லாம் பிழிஞ்சு போடுறது அதெல்லாம் அவர் செய்கிறாரு. சிலர் வந்து வரையிலேயே பூஜை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துருக்காங்க. சிலர் வந்து இங்கேயே கடை இருக்குது, அந்த கடையில் வந்து வாங்குறாங்க. வாட்டர் வாஷ் கூட அங்கேயே இருக்குது. இந்த பிள்ளையார் தான் அந்த இடத்துல இருக்கிறார். இந்த பூஜை போடுற இடத்துல இருக்கிற பிள்ளையார் இவர். இந்த இடத்துலையே அது பக்கத்துலேயே இந்த கடையும் இருக்குது. என்னதான் இருந்தாலும் கடை பக்கத்துலங்கிறப்ப கொஞ்சம் ப்ரைஸ் வேரியேஷன் இருக்க தான் செய்யும். அதனால் போகிறவங்க வந்து நான் வாங்கிட்டே போகிறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய புது வண்டி வருது, வந்து நிறைய பேர் பூஜை போடுறாங்க. இங்கே வந்து புது வண்டி வாங்குறவங்க எல்லாருமே இங்கே தான் மோஸ்ட்லி வருவாங்களாம். வந்து எங்கெங்கேருந்தோ வராங்க, வந்து பூஜை போட்டுட்டு போகிறாங்க. அந்த என்ன ரீசன்லாம் எனக்கு தெரில. ஆனால் வந்து இங்கே வந்து பூஜை போட்டுட்டு போகிறாங்க. அந்த பூஜை பண்ணுற முடித்தோன்னா எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அங்கேயே பே பண்ண வேண்டியிருக்கு. அது தவிர வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே அங்கே டோக்கன் வந்து வாங்கிடணும். அங்கேயே வந்து ஒரு கவுண்டர் கொடுக்கு, அங்கே போய் நம்ம டோக்கன் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே அங்கே அங்கே நடக்கிற விஷயங்கள். அது அதை தாண்டி நமக்கு ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம வந்தோம்னா கோயிலோட என்ட்ரன்ஸ் வரும். அந்த அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைங்க. இந்த பசங்களெல்லாம் கூப்பிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே கடையை பார்த்து நின்றுவாங்க குட்டி பசங்கள்லாம். அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, எனக்கே பார்க்க ஆசையாக இருந்தது. ஆனால் எதையும் வாங்கக்கூடாது அப்படின்னு கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்னா ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வாங்கி கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சிடுறோம். அதுக்கப்புறம் அது டஸ்ட்டான பிறகு அதை துடைக்கிறது இருக்குது பாருங்கள், அது ஒரு வேலையாக எடுத்து ஒவ்வொன்றையும் தொடச்சி தொடச்சி வைக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது. அதனால் இப்போல்லாம் பார்க்குறப்ப மோஸ்ட்லி கண்ட்ரோல் பண்ணிடுவேன் வாங்கக்கூடாதுன்னு. ஆனால் நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கணும்னு நினச்சது பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல டேர்னிங்கில் வந்து ஒருத்தவங்க கோலம் வந்து அச்சு வச்சுருந்தாங்க. அது திரும்பி வரையில் வாங்கணும்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு பார்த்துக்கிட்டே போனேன். ஆனால் திரும்பி வரையில் அவங்க இல்லை, கடை இருந்துச்சு, அவங்க இல்லை விற்கிறவங்க. அதனால் நின்று பார்த்தோம் கொஞ்சம் நேரம், அப்புறம் இல்லைன்ட்டு திரும்பி வந்துட்டோம். இங்கே வந்து ஃபோன் கோயிலுக்குள்ளே அலோடு இல்லைங்கிறது ஃபஸ்ட்டு எங்களுக்கு தெரியாது. அதனால் நாங்கள் கையில் எடுத்துகிட்டு வந்துட்டோம் ஃபோனை. நான் வேறு வீடியோ எடுத்து இப்போ எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃபோனை. அதுக்கப்புறம் அங்கே வந்த பிறகு ஒரு கவுண்டர் வச்சுருக்குறாங்க செல்ஃபோன்லாம் வச்சுட்டு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் வச்சுட்டு போக பயமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் வேறு வழி கிடையாது, ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியாது. திரும்பி ரிட்டன் காருக்கு போகிறதும் கொஞ்சம் தூரம் போகணும். அதனால் பரவாயில்ல, எல்லோரும் தான் வைக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து ஃபோனை அங்கே வச்சுட்டு டோக்கன் வாங்கிட்டு போயிட்டோம். வெளியிலேருந்து நம்ம வீடியோ எடுக்கலாம், அதனால கோபுரத்தை மட்டும் எடுக்க முடிஞ்சுது என்னால். உள்ளே பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து கொஞ்சம் இறங்கி கீழே இறங்கின இடமா இருக்குது. அப்படியே மேலேருந்து நேராக நம்ம பார்க்குற வியூவில் இல்லாமல் கொஞ்சம் கீழே இறங்கின மாதிரி இருந்தது. அங்கேருந்து நம்ம மேலே போகிறப்ப அப்படியே பார்த்துட்டு வர்ற மாதிரி இருந்தது. அங்கே வந்து பிரசாதமாக வந்து அந்த கோயிலோட கிணற்று நீர் தான் கொடுக்குறாங்க. அதில் வந்து ஏலக்காய் போட்டு கொடுக்குறாங்க. அதுதான் அங்கே பிரசாதமாக இருக்குது. இதில் வந்து பொது தரிசனம்னா இந்த மாதிரி மேல் வழியாகவும் போகலாம், சிறப்பு தரிசனம் நூறுரூவா டிக்கெட் கொடுத்து இந்த கீழ் வழியாகவும் நம்ம போகலாம். வெளியில் வந்த பிறகு உட்கார்றதுக்கு நிறைய பெஞ்ச்லாம் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு இவர் வந்தார். வந்துட்டு தானாக வந்து மடியில் தலையை வச்சுக்கிச்சு அவங்க மேலே. அப்படியே பக்கத்தில் நின்றுட்டு ரொம்ப நாள் பழகின மாதிரி ரொம்ப அப்படியே சாஃப்டாக நடந்துக்கிச்சு. வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. யாரையுமே அது கண்டுக்கல. நேராக இங்கே வந்துச்சு. வந்து அப்படியே அவங்க இவங்கள்ட்டயே வந்து தலையை வச்சு வச்சு படுத்துக்கிட்டு இருந்துச்சு. அது பாருங்க மடியில் வந்து அப்படியே தலையை வச்சுக்குது. பார்த்தோன்னே பாவமாக இருந்தது. சரி அதுக்கு பிஸ்கட் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் வாங்கிட்டு வரேன்னு போனேன். கொஞ்சம் தூரம் போன பிறகு தான் பிஸ்கட் இருந்துச்சு, பக்கத்தில் இல்லைங்க பிஸ்கட்டு. வாங்கிட்டு நான் திரும்பி வர்றப்ப தான் பார்த்தா அங்கே வந்து செப்பல் போடுறதுக்கு இடம் இருந்துச்சு. ஆகா, இங்கேயே செப்பல் போடுறதுக்கு இடம் இருக்கே, நம்ம வந்து அதை கவனிக்கலையே அப்படின்னு நினச்சேன். அதே போல் இங்கே கால் கழுவிட்டு நம்ம உள்ளே போகலாம், அதுக்கும் அங்கே இடம் இருக்குது. அது வரையிலேயே கோயிலையே பார்த்துக்கிட்டு வந்ததுனால இதெல்லாம் கவனிக்கவே இல்லை. வர்றப்ப இந்த குட்டியாக ஒரு நாய்க்குட்டி நினச்சி அதுக்கும் பிஸ்கட்டை போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நான் இதுக்கு எடுத்துக்கிட்டு வந்தேன். நம்ம நார்மலாக வந்து பிஸ்கட்டை வந்து ஸ்கூபிக்கெல்லாம் அப்படி கொடுத்தோம்னா, கையில் வச்சு கொடுத்தோம்னா வாங்கிக்குமா? அதே பழக்கத்தில் என்ன பண்ணாங்க, இவங்க அப்பா பிஸ்கட் எடுத்து கையில் வச்சுட்டு அதுகிட்ட நீட்டுனாங்க. ஆனால் அது பண்ணுறத பாருங்கள் என்ன பண்ணுதுன்னு.
வேண்டாமா? பிஸ்கட் சாப்பிட மாட்டியா நீ? நீயும் பிஸ்கட் சாப்பிட மாட்டியா? அச்சோச்சோ, வேற என்ன சாப்பிடுவ?
அதுக்கப்புறம் தான் அது என்ன சொல்ல வந்துச்சுன்னு புரிஞ்சுது. பிஸ்கெட்டை கீழே போடுங்க, நான் கீழே போட்டு சாப்பிட்றேன் அப்படிங்கிறத தான் அதை வந்து அப்படி மென்ஷன் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க கையை அப்படியே பிடிச்சி கீழே கொண்டு போய் போட சொல்லி சாப்பிட்டுச்சு. இங்கே நான் இருக்கிற இடத்துல இருக்கிற டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்கட் சாப்பிடாது. நான் எவ்வளோ பிஸ்கட் போட்டேனாலும் சாப்பிடாதுங்க, எதுவுமே சாப்பிடாது பிஸ்கட்டை. ஒருவேளை அது மாதிரி நினச்சேன். கடைசியில் பார்த்தா அது வந்து கையில் வச்சு கொடுக்காதீங்க, கீழே போடுங்கன்னு சொல்லி கீழே போட சொல்லி சாப்பிட்டுச்சு. சரின்னு எல்லா பிஸ்கட்டையும் அதுக்கு உடச்சி கொடுத்துட்டு நாங்கள் அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம் அங்கேருந்து. அங்கேயே வந்து வர வழியில் இந்த இது ஷாப் பார்த்தோம். இங்கே வந்து ஒரு மில்க் பார்லர் அப்படின்னு இருந்தது. அதோட நேம் சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. அங்கே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்லாம், வெயில் பயங்கரமாக இருந்ததா, சரி ஐஸ்கிரீம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். பட்டர் ஸ்காட்ச் தான் ட்ரை பண்ணோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அங்கேயே சேர்ஸ் போட்டிருந்தாங்க, அதனால் உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி வீடு வந்து சேர்ந்துட்டோம். கோயிலில் வந்து நான் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறதுக்கு ரீசன் வந்து புதுசாக நீங்கள் போகிறீங்கன்னா எங்கே செப்பல் விடுறது, எங்கே மொபைல் வைக்கிறதுங்கிற ஒரு குழப்பம் இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் நான் எல்லாத்தையுமே சொல்லி சொல்லி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன். வர வழியிலே வந்து பள்ளிக்கொண்டான்ட்ட கடை போட்டிருந்தார், காய்கறி கடை. அதனால் அங்கேயே காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம் பொங்கலுக்கு. பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ இது. கோலம் வந்து பொங்கலுக்கு சிம்பிளாக போட்டுட்டேன். ஏன்னா வீடு உள்ள வேலை நிறைய இருக்கிறதுனால ரொம்ப பெருசாக போகலை, சிம்பிளாக வந்து ஒரு பானை கரும்புன்னு சொல்லி கோலம் போட்டுட்டேன். இந்த தடவை கலர் பொடி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அது வாங்கியிருந்தேன். ஆனால் அதில் வந்து உப்பு கலந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது பாக்கெட்டை பிரித்து போடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, ஒரு மாதிரி சேர்ந்தாப்புல ஆயிடுச்சு, நல்லா உதிரியாக இல்லாமல். அதனால் போடுறது கொஞ்சம் சிரமமாக போச்சு. சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா காயும் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் காயெல்லாம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருந்தேன். ஏன்னா பொங்கு குழம்பு வைக்கிறப்ப இந்த காயெல்லாம் கரைஞ்சிரும் அப்படிங்கிறதுனால. அதே போல் ஒவ்வொரு அடுப்பில் ஒன்று ஒன்று வச்சாச்சு. இட்லி பானையில் கீழே வந்து அவரைக்காயை போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன் வேகிறதுக்கு. மேலே ஆவியில் வேகிறதுக்கு வாழைக்காய் ஒரு தட்டில் வச்சுட்டேன். இங்கே வந்து சமையல் ஒவ்வொருத்தர் வீட்டில் பொங்கல் சமையல் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி இருக்கும், வித்தியாசமாக தான் இருக்கும். ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் வீடு வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கையும் கட் பண்ணி ஆவியில் தான் வே வெந்தால் போதும், அதனால் அதை வச்சுட்டேன். பின்னாடி வந்து பருப்பு ஒரு அடுப்பில், சாதம் ஒரு அடுப்பில் எல்லாம் வச்சு ஒரே நேரத்தில் பார்த்திங்கன்னா இப்போ காயும் நல்லா வெந்துருச்சு. மேலே சக்கரவள்ளி கிழங்கு வாழைக்காயும் நல்லா குழஞ்சி போகாமல் நல்லா வெந்து வந்துருச்சு, அவரைக்காயும் வெந்துருச்சு. சமையல் முடிச்சுட்டு நல்ல நேரத்தில் பானையை ஏற்றியாச்சு. மஞ்சள் கிழங்கு கட்டி நல்லா பட்டையெல்லாம் போட்டு பானை ஏற்றி வச்சாச்சு. நான் வந்து அரிசி கழுவின கழனி தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் பால் ஊற்றுறது ஊற்றிடுவேன். வரிசையாக தம்பு தம்பு அப்பா நானுன்னு எல்லாருமா வந்து பால் ஊற்றணும். அதில் இதில் பால் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றிட்டேன் நான். அது நல்லா பொங்கி வர்றதுக்கு நல்லா வரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பால் கொஞ்சம் ஜாஸ்தி தான் ஊற்றியாச்சு. பொங்கல் பானையும் வந்து வச்சுட்டு தம்புட்ட சொன்னேன் பொங்கலோ பொங்கல் சொல்லணும்னு சொல்லி. அதே மாதிரி பொங்கல் நல்லா பொங்கி வர்றப்ப சூப்பராக வந்து நின்றுட்டு எல்லோரும் பொங்கலோ பொங்கல் சொல்லி சந்தோஷமாக அதை நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அவ்வளோதான், என் அடுப்பு போயிடும்.
பால் பொங்கி இப்படி வெளியில் வந்து வழிஞ்சோடனே அடுப்பை டக்குன்னு குறைச்சிட்டேன். இல்லைன்னா அது அடுப்பில் ஊற்றி அணைச்சி விட்ரும் அடுப்பை அப்படிங்கிறதுனால. தம்பும் தம்பு அப்பாவும் போய் கரும்பு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்ல பெரிய கரும்பாக வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. இந்த தரம் செம உயரமாக இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கிற நேரத்துக்குள்ளே நான் சமையல் முடிச்சுக்கிட்டேன். அதே போல் வந்து மாக்கோலம் வந்து போட்டுட்டேன் சாமிக்கிட்ட. இந்த மாதிரி கொ விசேஷ நாட்கள்லாம் மாக்கோலம் தான் போடுறது. அதனால் இந்த மாதிரி மாக்கோலம் போட்டு வச்சுட்டேன். இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து ரெண்டுமே வைக்கிற பழக்கம். ஆனால் வந்து இங்கெல்லாம் வந்து இஞ்சி கொத்து சுத்தமாக கிடைக்காது. அதனால் மஞ்சள் கொத்து மட்டும்தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதை மட்டும்தான் வச்சேன். அம்மா வீட்டு சைடு அங்கே இருந்த வரைக்கும் தான் இஞ்சி கொத்தெல்லாம் கிடச்சிட்டு இருந்தது. இந்த பக்கம் வந்த பிறகு இஞ்சிங்கிறதுவே கிடையாது. வெறும் மஞ்சள் கொத்து மட்டும்தான் கிடைக்கிது. சரி கிடைக்கிறத வைக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் மஞ்சள் கொத்து வாங்கி வச்சாச்சு. இலை போட்டு பரிமாறி நாங்கள் பொங்கல் பானையும் வச்சு குத்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டோம். ரெண்டு பக்கமும் கரும்பு மஞ்சள் கொத்தெல்லாம் வச்சாச்சு. கரும்பு எந்த உயரத்தில் இருக்குது பாருங்க, மேலே போய் இடிச்சிக்கிட்டு இருக்குது. நீங்களும் நல்லபடியாக வந்து பொங்கல் கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த தை திருநாள் வந்து எல்லாருக்கும் நல்லதாகவே அமையட்டும். இன்றைக்கி வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோ வர இருக்குது. அதில் வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். என்னுடைய Thambu's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.